ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கனடால இலையுதிர் காலம் அப்படின்னாலே இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்ல நிறமா இருக்கும்பா. அப்படிப்பட்ட நிறங்களையும் இந்த இயற்கையோட தரங்களையும் பார்க்கறதுக்காக இந்த ஹாமில்டன் நகரத்துக்கு போனேன். இந்த ஹாமில்டன் வந்து இயற்கை அழகுக்கு ரொம்ப பெயர் போனது. குறிப்பா இங்க நூத்துக்கணக்கான அருவிகள் இருக்குதுப்பா. அதுவும் இந்த இலையுதிர் காலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகு அள்ளும். இந்த மரங்களோட மேலாடை நிறங்களால் ஆன பொன்னாடை போத்தனா மாதிரி ஜொலி ஜொலிக்கும். அப்படியே டன்டாஸ் சிகரம், அதாவது டண்டாஸ் பீக்னு ஹாமில்டன்ல ஒரு இடம் இருக்கு. அதை பார்க்க தான் நான் இப்ப போயிட்டு இருக்கிறேன். நான் ஒன்றும் சும்மா போலீங்க, நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு வாசகத்தை கொண்ட ஒரு ஆடையை மாட்டிட்டு போயிட்டு இருக்கேன். எப்படி அந்த டன்டாஸ் சிகரத்து கிட்ட போனோன்னா ஒரே போக்குவரத்து நெரிசல். எங்கேயா போறாங்க இவங்கெல்லாம்? நம்ம போறதுக்கு தேடி வராங்களா இல்ல நாம தான் அங்க போறோமா? ஒண்ணுமே புரியலையேப்பா. ஒன்னா வார இறுதிகள்ல கூட்டம் கூட்டமா கிளம்பிடுறாங்க. கோடை காலங்கள் இந்த நெரிசல் இன்னும் கொட்டி கிடக்கும். இந்த பக்கம் வரவே முடியாது. என்னப்பா இவர் போறாரு, பொறுமை இல்லாம போறாரா இல்ல பொறுப்பு இல்லாம போறாரா? அவருக்கு தான் வெளிச்சம். சரி என்ன நடக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு கிட்ட போனா, மூதேவி இங்க வரத்துக்கு முன்னாடி முன்பதிவு பண்ணிட்டு வரணும்னு தெரியாது அப்படின்னு அந்த பொண்ணு என்னை கேட்ட மாதிரியே இருந்தது. ஆமாப்பா, இங்க வரத்துக்கு முன்பதிவு பண்ணிட்டு தான் வரணுமா. ஏக்கா கொஞ்சம் தொந்து விடுக்கா, அப்படியே பூந்து போயிடுறேன்னு பாருங்க. யோ போறியா இல்ல வாயில குச்சிட்டு ஆட்டவா அப்படின்றுச்சு. கேனடால இத்தனை வருஷம் இருந்து என்ன பிரயாசனம், எந்தெந்த இடத்துக்கு போனா எங்கெங்கெல்லாம் முன்பதிவு பண்ணுன்ற முன்னறிவு கூட இல்லாம வந்துட்டனே அப்படின்ற மனஸ்தாபத்தோட வண்டியை அப்படியே திருப்பினேன். அடுத்து எங்க போகலாம் அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லையே. ஏன் சொல்லுங்க, இந்த ஹாமில்டன் நகரத்தை தான் வந்து கிட்டத்தட்ட 100க்கு மேல அருவி இருக்குல்ல, எங்கேயாவது ஒன்று போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் தான் திடீர்னு ஞாபகத்துக்கு வந்து இது பக்கத்திலே வெப்ஸ்டர்ஸ் அருவின்னு ஒன்று இருக்குது, இதுக்கு முன்னாடி நான் இங்க வந்திருக்கிறேன், அதுக்கு தான் போனேன். நீங்க என்ன சொல்லுங்க, இந்த கதிரவன் ஒளி இல்லாம இந்த இயற்கை மேல நம்மளால காதல் கொள்ளவே முடியாது. அன்னையோட காலநிலை கணக்கச்சிதமா இருந்தது. ஐயோ இங்க முன்பதிவா? இல்லப்பா இங்க முன்பதிவு இல்ல அப்படின்னு சொன்னப்போதான் மூச்சே வந்தது. நுழைவுச்சீட்டை வாங்கிட்டு உள்ள போனோம். இப்பூ உலகமே அதிர, வேற்று மொழிகள் கதற, வடக்கர்கள் தங்கள் மொழியை திணிக்க முடியாமல் சிதற, திசை எங்கும் தமிழ் ஆடையை மாட்டிக்கிட்டு கொஞ்சம் திமிராத்தான் நடந்து போனேன் இந்த வெப்சர் அருவியை பார்க்கறதுக்கு. அடுத்த குட்டிகளை சொல்றேன்.